நாட்டின் பண விநியோகத்தை என் கட்டுப்பாட்டில் கொடுங்கள். சட்டத்தை யார் எழுதினால் எனக்கு என்ன கவலை? இது நேதன் ரோத்ஸ்சைல்ட் கூறிய ஒரு புகழ்பெற்ற வாசகம். உலக அதிகாரம் என்பது அரசர்களிடமோ பாராளுமன்றத்திடமோ அல்லது இராணுவத்திடமோ இல்லை. அது பணத்தை அச்சடிப்பவர்களிடமே இருக்கிறது என்பதை இந்த ரோத்ஸ்சைல்ட் குடும்பம் 200 ஆண்டுகளுக்கு முன்பே உணர்ந்து கொண்டது. 18ஆம் நூற்றாண்டில் ஜெர்மனியின் பிராங்பேர்ட் நகரில் யூதர்கள் வாழும் ஒரு சிறிய பகுதியில் வறுமையில் வளர்ந்தவர் தான் மேயர் அம்ஷெல் ரோத்ஸ்சைல்ட். அங்கு யூதர்களுக்கு பல கட்டுப்பாடுகள் இருந்தன. ஆனால் மேயர் ஒரு மாபெரும் வியூகத்தை வகுத்தார். தனது ஐந்து மகன்களை லண்டன், பாரிஸ், வியன்னா, நேப்பிள்ஸ் மற்றும் பிராங்பேர்ட் ஆகிய ஐந்து முக்கிய நகரங்களுக்கு அனுப்பினார். இதன் மூலம் உலகின் முதல் சர்வதேச வங்கி நெட்வொர்க்கை அவர் உருவாக்கினார். 1815 இல் நடந்த வாட்டர்லூ போரின் போது பிரிட்டிஷ் அரசுக்கு ரோத்ஸ்சைல்ட் குடும்பமே நிதி வழங்கியது. போர்க்களத்தில் என்ன நடக்கிறது என்பதை அரசு அறிவதற்கு முன்பே ரோத்ஸ்சைல்ட் குடும்பம் தனது சொந்த ஒற்றர்கள் மற்றும் புறாக்கள் மூலம் தகவலை அறிந்தது. நெப்போலியன் தோற்கடிக்கப்பட்ட தகவல் நேதனுக்கு தான் முதலில் கிடைத்தது. உடனே அவர் சந்தையில் பங்குகளை வேகமாக விற்பது போல நடித்து ஒரு பீதியை ஏற்படுத்தினார். நெப்போலியன் ஜெயித்துவிட்டான் என்று நினைத்து மற்றவர்களும் பங்குகளை விற்க, இறுதியில் அடிமட்ட விலைக்கு அனைத்து பங்குகளையும் வாங்கிப் பெரும் லாபம் ஈட்டினார். சிட்டி ஆஃப் லண்டன் என்ற நிதி மையம் இவர்களது கைக்கு வந்தது இப்படித்தான். இங்கிலாந்து அரியணையில் யார் அமர்கிறார்கள் என்பது முக்கியமல்ல, பணத்தை கட்டுப்படுத்துபவரே நாட்டை ஆளுகிறார். இதுதான் நேதனின் தாரக மந்திரம். அடுத்து ஈஸ்ட் இந்தியா கம்பெனி. இது வெறும் வணிக நிறுவனம் மட்டுமல்ல, ஒரு இராணுவ பலம் கொண்ட அமைப்பு. இந்த கம்பெனியின் போர்களுக்கும் நிர்வாக விரிவாக்கத்திற்கும் தேவையான பெரும் நிதியை ரோத்ஸ்சைல்ட் வங்கிகளே வழங்கின. இந்தியா போன்ற நாடுகளை அடிமைப்படுத்த இவர்கள் கையாண்ட முறை மிகவும் நுணுக்கமானது. இந்திய மக்களிடமே வரியாகப் பெற்ற பணத்தை கொண்டு, அதே மக்களிடமிருந்து பருத்தி, தேயிலை போன்ற மூலப்பொருட்களை மிகக் குறைந்த விலைக்கு வாங்கி ஐரோப்பாவிற்கு அனுப்பி லாபம் பார்த்தனர். ஆப்கானிஸ்தான் போர் அல்லது இந்தியாவில் நடந்த கிளர்ச்சிகளின் போது பிரிட்டிஷ் அரசுக்கு நிதி பற்றாக்குறை ஏற்படும் போதெல்லாம் ரோத்ஸ்சைல்ட் வங்கிகள் அதிக வட்டிக்கு கடன்களை வழங்கின. இதன் மூலம் ஆக்கிரமிக்கப்பட்ட நாடுகளின் தங்கம், வைரம், நிலக்கரி என அனைத்தும் லண்டன் சந்தைக்கு கொண்டு வரப்பட்டன. சீனாவிற்கு அபினை ஓபியம் கடத்தி அந்நாட்டை சீரழித்த வர்த்தகத்தின் பின்னணியிலும் இவர்களது முதலீடுகள் இருந்தன. ரோத்ஸ்சைல்ட் குடும்பம் பணத்தை கொடுத்தது. ஈஸ்ட் இந்தியா கம்பெனி இராணுவத்தை நடத்தியது. பிரிட்டிஷ் அரசு நாடுகளை அடிமைப்படுத்தியது. இந்த மூன்று சக்திகளும் இணைந்துதான் நவீன வரலாற்றின் மிகப்பெரிய செல்வ இடமாற்றத்தை நிகழ்த்தின. இறுதியாக இஸ்ரேல் என்ற நாடு உருவாவதிலும் இவர்களுக்கு முக்கிய பங்கு உண்டு. 1917ஆம் ஆண்டின் பால்ஃபோர் பிரகடனம் என்பது லார்ட் லியோனல் வால்டர் ரோத்ஸ்சைல்ட் அனுப்பப்பட்ட ஒரு கடிதம்தான்.
இஸ்ரேலின் ஆரம்பகால கட்டுமானங்களுக்கு பெரும் நிதி இவர்களிடமிருந்தே சென்றது. இன்று இவர்களது ஆதிக்கம் மறைந்துவிட்டதாக தோன்றலாம். ஆனால் உலக நிதி அமைப்புகள் மற்றும் முதலீட்டு வங்கிகளில் இவர்களது செல்வாக்கு இன்றும் நீடிக்கிறது. இவர்கள் தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவதில்லை. ஆனால் எந்த அரசு ஆட்சிக்கு வர வேண்டும் என்பதை தீர்மானிக்கும் சக்தியாக இன்றும் இருக்கிறார்கள். இந்த வம்சாவளியினர் இன்றும் ஒரு அசைக்க முடியாத சக்தியாகவே வலம் வருகிறார்கள்.